வேத காலத்தில் என்ன இருந்தது? பெண்களுக்கு என்ன சொத்துரிமை இருந்தது? 1936 தான் முதல் முதலாக இந்து பெண்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் வருது சட்டப்படி. 36 இந்த காலகட்டத்தை பாருங்கள். 1925 சுயமரியாதை இயக்கம் தொடங்கப்படுது. இந்த பிரச்சாரம் பரவ ஆரம்பிக்குது. இதற்கு பிறகுதான் முதல்ல சொத்துரிமைன்னு ஒரு சட்டம் வருது. அப்போ அதுக்கு முன்னால் என்ன இருந்தது? மனுஸ்மிருதி தான் இருந்தது. வேற ஏதாவது இருந்ததுன்னா வால்மீகி ஸ்மிருதி இருந்தது, நாரத ஸ்மிருதி இருந்தது. இவர்களுக்குள்ள சண்டை இருந்தது. எதுல சண்டை? எது சொத்து, எவ்வளவு சொத்துங்கிறதுல. ஒரு பெண்ணுக்கு ஸ்திரீதனா உண்டு. அது என்னது? திருமணத்தின் போது ஒரு பெண்ணுக்கு வழங்கப்படுகிற அனைத்தும் அவளுடைய சொத்து. அனைத்தும் என்ன? ஒரு தோடு மூக்குத்தி, ஒரு தகர பெட்டி, ஒரு ஓலைப்பாயி. இதை எடுத்துக்கிட்டு போகிறதுக்கு தலைவனை கூட கிடையாது. இது கூட பாட்டு பாடுறதுக்கு ஒரு அண்ணன், புருஷன் வீட்டில் வாழ போகிற பொண்ணு, ஒரு பாசமுள்ள அண்ணன். அவர் கொண்டாந்து இதுதான் அவர் பாருங்க, அவர் கையில் எடுத்துகிட்டு வருவார் ஒரு பெட்டியும் ஒரு பாயும். இதுதாங்க அந்த பெண்ணுடைய சொத்து. அதில் வேறு யாருக்கும் உரிமை இல்லை. இதுவும் அதுலேயே சொல்லப்பட்டிருக்கு, ஸ்மிருதிகளில் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் பெண்ணுக்கு சொத்து அப்படின்னாங்க. அது 36 சட்டம் வந்த பொழுது என்னவா வந்ததுன்னா, கணவர் இறந்து விட்டால் அவருடைய சொத்தில் ஒரு பங்கை மனைவியினுடைய ஜீவனாம்சத்துக்காக ஒதுக்கி வைக்கணும். அந்த பெண்ணுக்கு அது limited estate, not absolute right. Absolute right கிடையாது. நீங்கள் எஸ்டேட் ஓனர் பெண்களை எவ்வளோ பேர் பார்த்துருக்கீங்க? ஜெயலலிதாவை தவிர பார்த்துருக்கீங்களா? எஸ்டேட்னாலே சொத்து தான். ஸ்டேட் அப்படின்னாலே நிலையானது அப்படின்னு பொருள், அசையாதது, அதான் ஸ்டேட். அரசுன்னா அரசு நிலையானது, அதான் ஸ்டேட்டு. அது சொத்தாக இருந்தால் எஸ்டேட். அதுக்கு நீங்கள் உயில் எழுதி வச்சுட்டா அது டெஸ்டேட், எழுதாமல் செத்து போயிட்டா இன்டெஸ்டேட். இதுதான் வந்து சட்ட மொழியில் இருக்க விளக்கம். அப்போ அந்த சொத்து என்பதே ஆணுக்கு மட்டும்தான். இந்த சமூகத்தில் தான் 1925-26 இருந்து பெண்ணுக்கு பரம்பரை சொத்திலும் சம உரிமை வேண்டும்னு எழுதுறார் பெரியார்.